வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று ஒரு அருமையான வெளிச்சூழலில் இருக்கின்றோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது இந்த பாடசாலையும் பாடசாலையைச் சேர்ந்த சூழலும். இந்த நிலையில் என்ன பேச வேணும் என்று வருகிறது என்றால், இந்த குழந்தைகளும் மாணவர்களும் பக்தியும் என்ற ஒரு விடயத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். ஏன் இந்த பக்தி தேவை? பக்தி என்பது ஒவ்வொருவரும் தாங்கள் வச்சிருக்கிற கடவுள் மீது அன்பு அல்லது ஒரு நபர் மீது அன்பு, அது பக்தி ஆகுது. அம்மா அம்மா மீது வச்சிருக்கிற அன்பும் கூட ஒரு பக்தி தான். ஆனால் இங்கே இறை பக்தியை எடுத்துக்கொண்டால் இன்று பிள்ளைகள் வந்து ஒரு வேகமான வளர்ச்சி பாதையில் இருப்பதனால இந்த பக்தி என்பது அவர்களிடம் இல்லை. பயம், பக்தி அத்தனையும் இல்லாமல் போய்விட்டதோ என்ற ஒரு ஏக்கம் இருக்கின்றது. காரணம் என்னென்றால், ஒரு பக்தி இருக்கும்போது மனமானது ஒரு அமைதி நிலையில் இருக்கும். அமைதியான மனத்தில் தான் எதையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். இன்று எங்கள் மாணவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய கல்வி வந்து சீரானதாக செல்ல வேண்டும். ஆனால் அப்படி செல்லுதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பதில் வருகிறது. காரணம், ஒவ்வொரு மாணவர்களும் அவர்களுடைய இயல்புகள், அவர்கள் சிந்திக்கிற தன்மை அத்தனையுமே மாற்றமடைந்து கொண்டு இருக்கின்றது. அந்த ஒரு குழப்பமான சூழல் என்று இருப்பதை பார்க்கின்றோம். என்றா கைத்தொலைபேசிக்கு அடிமை, கணனி வேலை பின்னர் இதற்கு ஊடாக அந்த மாணவர்கள் வளர்வதனால சரியாக கிரகிக்கிற ஆற்றல் குறைகிறது. இங்குதான் பக்தி ஏன் தேவை என்பதென்றால், மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வழிபடும் போது சரி, அல்லது ஒருநிலைப்படுத்தி செய்யும் செயல்களில ஒரு நிதானம் இருக்கும். அந்த நிதானம் அமைதி குடிகொள்ள வைக்கும். அந்த அமைதியின் ஊடாக அந்த பிள்ளை திறமையான ஒரு சிந்தனையோ அல்லது புதுவிதமான ஒரு புத்துணர்வான ஆய்வுகளையோ செய்யக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த மனமானது வேறு ஒன்றையும் லயிக்காமல் சரியான ஒரு இடத்துல இருந்தால்தான் ஒரு குறிக்கோளையோ இலக்கையோ அடைய முடியும். அந்த வகையில் பக்தி என்பது தேவை என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம். அது இறைபக்தியாக இருந்தாலும் இறைவனை வணங்கும் போது மனமானது ஒருநிலைப்படுவதை அவதானிக்கின்றோம். அல்லது தியானம், இவற்றை எடுத்துக்கொண்டால் அது ஒருநிலைப்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. அந்த வகையிலேயே இந்த பக்தி என்பது தேவை. அது மொழியிலும் ஒரு பக்தி வைத்திருப்பது சால சிறந்தது. காரணம், மொழி வந்து ஒரு கருவி, அதாவது ஒரு ஊடகம், எங்கள் இந்த சிந்தனையை திறக்கிற ஊடகம். அந்த மொழியின் தன்மை கூட இந்த பிள்ளைகள் நன்றாக வளர்வதற்கு காரணமாக அமையும். அதை விட பல வழிகளை திறக்கக்கூடியது மொழி. அந்த வகையிலேயே நாங்கள் பக்தியாக இறைவனிடம் மட்டுமில்லை, எல்லாவற்றிலும் பக்தி இருக்கலாம். மொழியில பக்தி, பெற்றோர்ல பக்தி. அப்படி செய்தால் அந்த குழந்தைகள் வந்து எதிர்காலத்தில் நல்ல ஒரு சிந்தனையாளராகவும் தெளிவான ஒரு நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நிலைக்கு போவார்கள் என்று நினைக்கிறேன். ஆம், ஏன் இப்படி இந்த குழப்படி உள்ள மனங்கள் எல்லாம் ஏன் வருகுது என்று பார்த்தோம்னா, அங்கே சரியான ஒரு அமைதியை பேணக்கூடிய நிலை மனங்களில் இல்லை என்று சொல்லலாம். அந்த வகையில் நாங்கள் பக்தி என்பது எல்லோருக்கும் தேவையான ஒன்று. அதுவும் இறைபக்தி என்பது ஒவ்வொரு மனிதனையும் நல்ல ஒழுக்கமுள்ள சீலர்களாக வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆதலால் நாங்கள் இறைவனை வணங்குவோம், எங்களுடைய இன்பமான ஒரு மகிழ்வான வாழ்வை பெறுவோம். நன்றி, வணக்கம்.